Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு மேஷம் முதல் மீன ராசி வரையிலான ராசி பலன்கள் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். எல்லோருக்குமான நன்மை தீமைகள்லாம் என்னென்ன நடக்க போகுது இந்த வருஷம் ஃபுல்லா அப்படின்றதுக்காக திருச்சிராப்பள்ளி மத்திய காசி சேத்திரம் நல்லிணக்க ஞானபீடம் மற்றும் தொண்டு கல்வி நிறுவனர் Sivathiru Namachivayam Swamigal தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நம்மளை பத்தின விஷயங்கள்லாம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமாகவும் எந்தெந்த ராசிக்கு பாதகமாகவும் இருக்க போகுது?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில ஆண்டு மிக சிறப்பான ஆண்டதாக இருக்கும். மூன்று ராஜகிரகங்களுடைய பயிற்சி வருது. அதில் முதலது நீங்கள் கேட்கக்கூடிய முதல் ராசியாக ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ரிஷபராசி, நம்பர் ஒன்று ரிஷபராசி, நம்பர் ரெண்டு துலாம் ராசி, நம்பர் மூணு மகர ராசி. ரிஷபராசிக்கு வந்து மகத்தான ஒரு நன்மையை கிடைக்கக்கூடியது இருக்குது ரிஷபராசி நேயர்களுக்கு. ஏனென்றால் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு கடந்த காலங்களில் கஷ்டம்லாம் நீக்கி இனிமேல் மிக அற்புதமான நேரமாக வருது. பிற்பகுதி முற்பகுதியோட வரக்கூடிய பிற்பகுதி நன்றாக இருக்கும். ஏனென்றால் வரக்கூடிய மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சிக்கு வரும்போது ரிஷபராசிக்கு ரெண்டில் குரு வர்றாரு. அப்போ ரெண்டாம் இடம் தனம் தானியம் கீர்த்தி செகம் எல்லாத்தையும் கொடுப்பாரு, எல்லா நன்மையும் கிடைக்கும். அடுத்தது நீங்கள் கேட்டதில் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இப்போதில் கொஞ்சம் மத்தியமான நேரம். அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியில் அவருடைய ராசியை அஞ்சாம் பார்வை பார்க்குறாரு. அப்போ துலாம் ராசி அஞ்சாம் பார்வை பார்க்கும் பொழுது புத்திர பாக்கியம், அறிவு, கலைகள், குழந்தைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நன்மைகள் நிறைய கிடைக்கக்கூடிய வசதியாக உண்டு. துலாம் ராசிக்கு மிக அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய மகர ராசி. ஏழரையில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப துன்பப்பட்டாங்க. எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு முடிவுன்னு கிடைக்கக்கூடிய நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். முக்கியமாக தகப்பனாருடைய சொத்துக்கள் வந்து சேரும். தகப்பனாருடைய ஸ்தானமும் மனைவியினுடைய ஸ்தானமும் முதற்கொண்டு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஒன்பதாம் பார்வையாக குரு பலம் இருப்பதனால்.
இப்ப எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பாதகமா இருக்க போகுது?
ஆ ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இந்த பாதகமாக இருக்கக்கூடிய ராசி மீன ராசி முதலாவதாக இருக்கக்கூடியது. மீன ராசிக்கு கடந்த காலத்தில் ரெண்டு வருஷம் விரயச்சனியாக ஆகியிருக்கின்றது. அந்த விரயச்சனி இப்போது ஜென்மச்சனியாக மாறுபடுது. அப்போ ஜென்மச்சனியாக வரும்போது வயசை பார்க்கணும். ஒருத்தருடைய வயதை பார்த்து கொண்டு அதுக்கு தகுந்தவாறு நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான கருத்துக்கள், பொதுவான ஜாதகத்தில் உள்ள நுட்பங்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எடுத்துக்கொண்டால் அதில் என்ன வருதோ, ரெண்டாவது நாற்பது வயசா அவங்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது சுற்றாக வரும், முப்பத்தி ரெண்டு வயசா இரண்டாவது சுற்று ஆரம்பிக்கும், பத்து வயசா கண்டிப்பாக ஜென்மச்சனி மீனராசிக்கு. அப்போ மீனராசிக்கு ஜென்மச்சனினா படிப்பில் மத்த மத்தியமமாக இருக்கும், படிப்பு தடைபடும், தொழிலில் தடைபடும். அதுக்கடுத்து மீனராசி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இந்த நேரம். அடுத்தது மேசராசி. மேசராசிக்கு இப்போது மிக சிறப்பாக இருக்குது. பல பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அளவிட பெரிய நன்மைகள்லாம் கொடுக்கக்கூடிய நேரம் இப்போது.
ஆனால் சனி பெயர்ச்சிக்கு அடுத்து இந்த ஆண்டில் சனி பெயர்ச்சிக்கு அடுத்து வரும்போது மேசராசிக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என்றால் ஏழரை சுற்று ஏழரை ஆண்டு இருக்குது. அதுலேயும் வயது நேயர்கள் தயவு செய்து உங்கள் வயதை பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு எங்ககிட்ட நீங்கள் என்ன வேணாலும் கேள்விகள் கேட்கலாம். அப்போ மேசராசிக்கு கண்டிப்பாக முதல்ல இருக்கக்கூடிய முதல் சுற்றை வரக்கூடியவங்க மிக கவனமாக இருக்கணும். இரண்டாவது சுற்றுக்காரவங்களுக்கு மத்தியம பலனை கொடுக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மரணச்சனின்னு சொல்லுவாங்க. அதை ஒன்றும் ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ மேசராசிக்கு முற்பகுதி மிக அற்புதமாக இருக்கும், பிற்பகுதி கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நீங்கள் கேட்டதில் கும்பராசி. கும்பராசிக்கு இப்போது அப்பாடா எல்லா கஷ்டத்தையும் விட்டுட்டு நமக்கு ஈஸ்வரர் யாரு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் போயிட்டார். எங்கே போயிட்டாரு? அப்படியே தள்ளி மீனத்துக்கு போயிட்டாரு. ஆக மொத்தம் நமக்கு என்ன வருது? அத்தனை பலன்களையும் கொடுக்கக்கூடிய பாதச்சனியாக வருகின்றது. அப்போ அந்த பாதச்சனியாக வரும்போது நிச்சயமாக எல்லா பலனையும் கொடுக்கக்கூடிய நேரம் ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு. பாதச்சனி என்றாலே திருக்கொள்ளிக்காடு என்ற திருத்தலம் சென்று வழிபடுவது சால சிறந்தது.